அண்மை செய்தி, வாக்குப்பதிவு இயந்திரங்கள் மற்றும் விவிபேட் தொடர்பான வழக்குகளை அவசரமாக விசாரிக்க வேண்டும் என உச்சநீதிமன்றத்தில் முறையீடு செய்யப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற தேர்தல் தொடர்பான இந்த வழக்குகளை உடனடியாக விசாரிக்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றத்தில் முறையிடப்பட்டது. மூத்த வழக்கறிஞர்கள் கபில் சிபல், பிரசாந்த் பூஷன், கோபால் சங்கரநாராயணன் ஆகியோர் உச்சநீதிமன்ற அமர்வில் வலியுறுத்தினர். வாக்குப்பதிவு இயந்திரங்கள், விவிபேட் தொடர்பான வழக்குகள் அடுத்த வாரம் விசாரணைக்கு பட்டியலிடப்படும் என்று உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால் முருகன் தரும் கூடுதல் விவரங்களை கேட்டறிவோம். வணக்கம் பால், உச்சநீதிமன்றத்தில் இன்று என்னென்ன முறையீடுகள் வைக்கப்பட்டிருக்கிறது, இது தொடர்பான கூடுதல் தகவல் என்ன?
அதாவது உச்சநீதிமன்றத்தில் வாக்குப்பதிவு இயந்திரங்கள் மற்றும் விவிபேட் தொடர்பான வழக்குகள் ஏற்கனவே நிலுவையில் இருக்கின்றன. 2 நாட்களுக்கு முன்பு கூட இந்த விவிபேட் வழக்கில் ஒன்றிய அரசுக்கும் தேர்தல் ஆணையத்துக்கும் உச்சநீதிமன்றம் நோட்டீஸ் அனுப்பி உத்தரவிட்டிருந்தது. இந்த வழக்குகளை விரைவாக விசாரிக்க வேண்டும், தேர்தல் நெருங்குவதன் காரணமாக உடனடியாக இதை அவசரமாக விசாரிக்க வேண்டும் என்று இன்றைய வழக்கறிஞர்கள் கபில் சிபல், பிரசாந்த் பூஷன் உள்ளிட்டோர் முறையீடு செய்தனர். அப்போது நீதிபதி சஞ்சீவ் கண்ணா தலைமையிலான அமர்வு அடுத்த வாரம் இந்த வழக்குகள் பட்டியலிடுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக தெரிவித்தனர். இன்றைய தினம் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி அமர்வு ஒரு அரசியல் சாசன அமர்வை வழக்கை விசாரித்து வருவதன் காரணமாக அந்த அமர்வில் முறையீடு செய்ய முடியாது என்பதால் இரண்டாவது நீதிபதியான சஞ்சீவ் கண்ணா அமர்வு முன்பாக வழக்கறிஞர்கள் முறையீடு செய்தனர். அதாவது ஏற்கனவே வாக்குப்பதிவு இயந்திரங்களை எண்ணும் போது விவிபேட் இயந்திரத்தில் பதிவாகக்கூடிய அந்த வாக்குகளையும் அனைத்தும், அதாவது 100% எண்ணி சோதனையிட வேண்டும் என்று வலியுறுத்தி மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றன. தற்போது தேர்தல் ஆணையமானது ஒரு தொகுதிக்கு சராசரியாக 5 வாக்குப்பதிவு இயந்திரங்களும் விவிபேட் இயந்திரங்களை மட்டுமே எண்ணிக்கை செய்து ஒப்பீடு செய்துகின்றன. அதிலும் பல இயந்திரங்களில் குளறுபடிகள் இருப்பதான தகவல்களும் அவ்வப்போது வந்துள்ளன. எனவேதான் 100% எண்ண வேண்டும் என்று புதிய மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, விவிபேட் இயந்திரத்தில் பதிவாகக்கூடிய அந்த ஸ்லிப்பை தனியாக ஒரு பெட்டியில் வாக்காளரை செலுத்தும் விதமாக ஏற்பாடுகள் செய்ய வேண்டும் என்றும் கோரிக்கை விடப்பட்டிருக்கிறது. இந்த மனுக்களை தான் அவசரமாக விசாரிக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்தார்கள். அடுத்த வாரம் இதனை விசாரிப்பதற்கான வாய்ப்பு இருப்பதாக தற்போது உச்சநீதிமன்றம் கூறியிருக்கிறது.
தகவலுக்கு நன்றி பால்.